வணக்கம். கடவுள் வாழ்த்து என்ற முதல் அதிகாரத்திலிருந்து முதல் குறளை பற்றி பார்க்க போறோம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இந்த குறளுக்கு என்ன பொருள் பார்க்கலாமா? இந்த குறளில் திருவள்ளுவர் மொழியின் முதல் எழுத்து அவை எடுத்துக்காட்டி உலகின் ஆரம்பத்தை விளக்குகிறார். எழுத்துகளில் முதல் எழுத்து என்ன? அ. அதுபோல கடவுள் உலகத்தில் உள்ள உயிர்கள் எல்லாவற்றிற்கும் முதல்வனாக இருக்கிறார். எழுத்துகள் எல்லாம் அ என்ற எழுத்தை அடிப்படையாக கொண்டிருக்கின்றன. அதுபோல இந்த உலகம் கடவுளை அடிப்படையாக கொண்டிருக்கிறது. எழுத்துகள் எல்லாம் அகரம் என்னும் ஒலி எழுத்தை முதலாக கொண்டுள்ளன. அதுபோல உலகத்தில் உள்ள உயிர்கள் எல்லாம் கடவுளை முதலாக கொண்டுள்ளன. திருவள்ளுவர் திருக்குறளை கடவுளை வணங்கிவிட்டு தொடங்கியிருக்கிறார். முதல் அதிகாரமே என்னது? கடவுள் வாழ்த்து. அதுபோல நீங்களும் ஏதாவது ஒரு வேலையை தொடங்குறீங்கன்னா முதலில் கடவுளை வணங்கிவிட்டு பிறகு அந்த வேலையை செய்ய ஆரம்பிக்கணும். ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்து கடவுளை வணங்கிவிட்டு அந்த நாளை தொடங்கணும். அப்ப அந்த நாள் உங்களுக்கு மிகச் சிறப்பா அமையும். திருக்குறளின் பொருளை ஒரு முறை மீண்டும் கேட்போம். எப்படி எழுத்துகளுக்கெல்லாம் ஆ என்ற எழுத்து முதன்மையாய் இருக்கிறதோ, அதுபோல இந்த உலகத்தில் உள்ள உயிர்களுக்கெல்லாம் கடவுள் முதன்மையாக இருக்கிறார். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.